வணக்கம் அதிர்ஷ்டம் வர இந்த பொருட்களை பாக்கெட்டில் வைத்துக் கொள்ளுங்கள் உங்கள் பக்கம் அதிர்ஷ்டம் வர வேண்டுமா எதிலும் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதில் சிரமமாக உள்ளதா கவலையை விடுங்கள் உங்களை தேடி அதிர்ஷ்டம் வருவதற்கு செய்ய வேண்டியவர்கள் குறித்து இப்பொழுது பார்ப்போம் நீங்கள் வெளியே செல்லும் போது உங்கள் பக்கம் அதிர்ஷ்டம் வர சில அதிர்ஷ்ட பொருட்களை உங்கள் பாக்கெட்டில் வைத்துக் கொண்டால் நினைத்த காரியம் கைகூடும் அதிர்ஷ்ட சின்னங்கள் அதிர்ஷ்ட சின்னங்கள் பல்வேறு வடிவங்கள் மற்றும் அளவில் உள்ளது அதில் நட்சத்திரம் ஸ்வஸ்திகா சின்னம் போன்றவை குறிப்பிடத்தக்கவை இவற்றை பாக்கெட்டில் எப்போதும் வைத்திருந்தால் அது நேர்மறை ஆற்றல்களை ஈர்த்து வாழ்வை சிறப்பாக்கும் கொல்லிக்கண் சிறிதாக இருக்கும் கொல்லிக்கண்ணை ஒருவர் தங்களது பாக்கெட்டில் வைத்து கொண்டால் அது ஒருவரை நோக்கி துரதிர்ஷ்டம் மற்றும் எதிர்மறை சக்திகளை அண்டவிடாமல் தடுக்கும் அரசமர இலை அரசமரத்தின் இலைகளை வேலை தேடி அலைபவர்கள் தங்கள் பாக்கெட்டில் வைத்துக் கொண்டால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வந்து சீக்கிரம் வேலை கிடைக்கும் ஹதஜோடி ஹதஜோடி என்பது ஒரு செடியின் வேர் இது மனித கைகள் இணைந்தவாறு இருக்கும் இந்த வேரை ஒருவர் தங்களது பாக்கெட்டில் வைத்து கொண்டால் அவர்கள் அமைதியானவர்களாக மற்றும் மற்றவர்களை ஈர்க்கும் வகையில் இருப்பார்கள் மயில் இறகு மயில் இறகை மஞ்சள் அல்லது சிவப்பு நிற துணியால் சுற்றி எப்போதும் பாக்கெட்டில் வைத்துக் கொண்டால் அது உங்களை தேடி அதிர்ஷ்டத்தை வரவழைக்கும் வெள்ளை கற்கள் மன அழுத்தம் அல்லது பதற்றத்தால் அதாவது மன பதற்றத்தில் இருப்பவர்கள் எப்போதும் தங்களது பாக்கெட்டில் வைத்து கொண்டால் மனம் எப்போதும் ரிலாக்ஸாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் குதிரை லாடம் சிலரது வீட்டின் முன் குதிரை ஆடத்தை தொங்கவிட்டிருப்பதை பார்த்திருப்போம் ஏனெனில் இது எதிர்மறை ஆற்றல் வீட்டினுள் நுழைவதை தடுக்கும் அதுவே சிறிய அளவில் இருக்கும் ஆடத்தை பாக்கெட்டில் வைத்துக் கொண்டால் எதிர்மறை ஆற்றல் நெருங்குவது தடுக்கப்படும் மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி